மூத்த இனமாய் முதலில் விழித்தோம், ஆண்ட இனமே எழுந்து விடு, இனி சிறகை விரித்து வானில் பரப்போம், தரணியில் தமிழனை ஆளவிடு. கலம்பகம் பாடிய தமிழர் இலக்கியம் கணினியில் ஏறிய வளர்ச்சி, கலப்படமாக தமிழ் மொழி வளர்ந்தால் அதுவா மொழியின் புரட்சி. அலைபேசியில் அன்னை தமிழும் அழகாய் தெரிவது வளர்ச்சி, கைபேசி உரையாடலும் கூட தமிங்கிலமாவது இகழ்ச்சி. கல்வி மொழியில் தமிழில்லை, ஆட்சி மொழியில் தமிழில்லை, அலுவல் மொழியில் தமிழில்லை, பல அயலார் மொழியே நம் தொல்லை. நீதி மொழியில் தமிழில்லை, வீதி மொழியில் தமிழில்லை, கோவில் மொழியில் தமிழில்லை, பலர் வாயில் தமிழை நுழைவதில்லை. தமிழே தமிழே வணக்கம், தாய் தமிழே தமிழே வணக்கம், தமிழே தமிழே வணக்கம், தாய் தமிழே தமிழே வணக்கம். அன்னை தமிழே என் ஆவி கலந்தவளே, என்னை வளர்ப்பவளே, என்னில் வளர்பவளே, உன்னை புகழ்வதற்கே உலகில் பிறப்பெடுத்தேன், சொல்லில் விளையாட சொல்லித் தந்தவளே, சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே என்று சொல்லி உலகெங்கும் இருக்கக்கூடிய ராஜ் தொலைக்காட்சி நேயர்களுக்கும் கம்பீரமான கம்பம் ரசிக பெருமக்களுக்கும் அன்னபாரதியின் அன்பார்ந்த தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நடுவர் அவர்களே, ரொம்ப அருமையா பேசிட்டு போய் உட்கார்ந்துருக்கிறாங்க எதிரணியில.
ஆ,
ஆனா இவெல்லாரும் நான் உட்கார்ந்து என்ன எழுதிட்டு இருந்தேன் தெரியுமா சார்?
என்ன எழுதுனீங்க?
உங்களை வாழ்த்தி ஒரு ரெண்டு வரி கவிதை.
கழுதையா?
கவிதை சார்.
வந்து உட்காருங்க.
ஏன் சார்
எழுதுன்னு எழுதுனீங்க, இவ்வளோ நேரம் ரெண்டு வரி தான் எழுதுனீங்களா?
ரெண்டு வரி சொன்ன உடனே என்னுடைய கம்பம் மக்கள் எப்படி சும்மா நச்சு நச்சு நச்சுன்னு கைத்தல் கொடுக்க போறாங்க பாருங்க. பாருங்க, இப்பெல்லாம் அவரெல்லாம் நிமிர்ந்து உட்கார்ந்துருக்கிறார்.
ம் ம் ஏன் ரொம்ப சிரிக்கிறா தெரியுமா?
ஏன் சார்?
தமிழ் தெரியாது.
நடுவர் அவர்களே, நீங்க என்ன சாதாரண நடுவரா?
ம் ம் ஆ
ஒன்னு ஒன்னு ரெண்டு என்னைக்குமே மதுரை முத்து சார் தான் ட்ரெண்டு, உங்களுக்கு இல்லவே இல்லை எண்டுங்க.
ஓம் ஓம் மண்டுங்கன்றாங்க. நம்ம நம்ம சொன்னால் அதை ஏற்றுக்கிற மாட்டேங்குது.
சின்னத்திரை வாழ்க்கையை சீரழிக்கிறது. எங்க மலர்விழியக்கா சொன்னது உண்மையிலே நூத்துக்கு நூறு உண்மை.
ஆ
சத்தியமாக நன்றி கெட்டவர்கள் அப்படின்ட்டு சொன்ன அந்த மூணு பேரை தான் சொல்லுவேன்.
சே ம்
ஏன் தெரியுமா? ராஜ் தொலைக்காட்சி போன்ற சின்ன திரையிலேயே பேசிக்கிட்டு சின்னத்திரை நல்லது இல்லைன்னு சொல்றாங்களே, என்னங்க நான் சொல்றது?
உனக்கும் கொஞ்சம் மூளை இருக்குத்தாம்மா செய்யுது.
Thank you so much sir. எதிரணியை பார்த்து நான் ஒரு பஞ்ச் டைலாக் சொல்லட்டுமா?
ஆ ம் ஏன் ஜெய்வன் எதுவும் செய்கிறாளா நீ?
செஞ்சிருவேன். ஒருத்தன் தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு கொசு வந்து கடிச்சா அது ஒன்றும் பெரிய ஆள் ஆயிராது.
ம் ம்
நீங்க எல்லாம் கொசு, எங்களுக்கெல்லாம் கொசுங்க. ஒருத்தன் தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு கொசு வந்து கடிச்சா அதெல்லாம் பெரிய ஆள் ஆயிராது. அதுவே முழிச்சிட்டு இருக்கும்போது கடிச்சா பட்டுன்னு அடிச்சா போட்டுன்னு போயிடும். ஒரு நாள் எப்படி மாறி டைலாக் எப்படி சும்மா எவ்வளோ அதெல்லாம் அழகா இருக்கு தெரியுமா? நடுவர்களே, உங்களுக்காகவே நான் ஒரு பஞ்ச் எழுதிட்டு வந்திருக்கேங்க.
ஆனால் நான் இந்த நேரத்தில் ஒரு பதிவு எல்லாருக்கும் சொல்லணும்.
ஏன் சார்?
இந்த கொசுவை ஒழிக்கிறதுக்கு என்னென்னமோ நம்ம பார்க்குறோம். கொசுவை சுருள் வச்சுருப்போம், அதில் ஏழு கொசு வந்து உட்காந்துருக்கும்.
ம்
இன்றைக்கி சொல்கிறேன், உங்களுக்கு யூஸ் ஆகும். கொசு ஒழிக்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, கொசு வீட்டுக்குள்ளே வரும்போது
சரி,
ரெண்டு ரெக்கையும் ஒரு பக்கம் கணவன் ஒரு பக்கம் மனைவி பிடிச்சிக்குங்க. பிடிச்சிட்டு அக்குள் தூக்கி கிச்சு கிச்சு மூட்டுங்க. அந்த கொசு சிரிக்கிறக்காக வாயை திறக்கும். அந்த நேரம் பாய்சனை வாயில் ஊற்றி விட்ருங்க.
வானத்துல மூணு கிளி பறந்து போயிட்டு இருந்துச்சுங்க. நல்லா கேளுங்க.
ம்
முதல் கிளி ஒரு பாட்டு பாடிச்சுங்க.
ஆ
பின்னாடி இருக்கிற ரெண்டு கிளியும் அந்த பாட்டை கேட்டோன்னு செத்து போயிருச்சுங்க. தட்டலாட்டம் தாங்க தரலான்னா சாங்க, உள்ளார வந்தானா பொல்லாத வேங்க, மரணம் மாசு மரணம் மதுரை முத்து மரணம் அப்படின்னு சொல்ல முடியாது, மரணம் மாஸ் அப்படின்னு அந்த பாட்டு கேட்ட உடனே பின்னாடி இருக்க
ஆனால் உங்கள்கிட்ட வந்து ஒரு பட்டிமன்றம் நடத்தி ஏழாயிரத்தி ஐநூறுவாய் வாங்குறதுக்கு மதுரை முத்து மரணம், அவர் பள்ளத்தில் விழுந்தார், புத்தாண்டு அதுவும் ஒரு நடுவருக்கு ஏற்பட்ட கொடுமையை பாருங்கள் சார்.
முத கிளி பாடின உடனே பின்னாடி இருக்கக்கூடிய ரெண்டு கிளியுமே செத்து போச்சு சார்.
ம் ஏன்
ஏன் தெரியுமா சார்? ஏன் தெரியுமாங்க?
ஆ
ஏன்னா அது ஹிட் சாங்குங்க.
ஒன்றும் தவறாக நினைக்காங்க. சில நேரம் அந்த பிள்ளை ஒரு ரெண்டு நாளாக மனநோய் கொஞ்சம்.
அன்னலட்சுமி வந்து பேசுச்சுங்க, நிறைய டைலாக்.
ம் ம்
அன்னைக்குள்ள வசனங்கள்லாம் எப்படி இருந்துச்சு?
ஆ
இந்த pattimandram பல வித்தியாசமான வழக்குகளை சந்தித்திருக்கிறது, பல வித்தியாசமான மனிதர்களை சந்தித்திருக்கிறது.
ஆ
இந்த pattimandram ஒன்றும் புதிதல்ல. இந்த பட்டிமன்றத்துக்கு பேச வந்திருக்கும் நான் ஒன்றும் புதியவளும் அல்ல. பட்டிமன்றத்தில் குழப்பங்களை விளைவித்தேன், எதிரணியை தாக்கினேன், குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறேன். இப்படியெல்லாம் உங்கள் முன்னால் நீங்கள் நினைக்கலாம், உலகத்தில் யாருக்குமே இல்லாத அக்கறை உனக்கு மட்டும் ஏன் இந்த அக்கறை என்று நினைக்கலாம். நான் என்ன பேமெண்ட்டுக்காகவா பேச வந்தேன்?
ம்
பேமெண்ட்டுக்காகவா, வெறும் காசுக்காகவா பேச வந்தேன்? இல்லை இல்லை இல்லை, முற்றிலுமாக இல்லை.
செக்கு தான்.
அதையும் தாண்டி ஏன் பேச வந்திருக்கேன்? கோவில்பட்டியிலிருந்து பேச வந்திருக்கேன் என்று சொன்னால் கம்பம் மக்களின் கைத்தட்டலுக்காக வந்து பேச வந்திருக்கிறேன். நடுவர் அவர்களே,
தட்டுனா தட்டிட்டு போக போகிறோம். இதுக்கு கோயில்பட்டில் வந்திருக்கிறேன்.
ஏங்க ஒரே ஒரு விஷயங்க, சினிமாவும் சின்னத்திரையும் சீரியலும் இல்லாட்டி என்ன நடக்கும்?
ம்
சினிமான்னு ஒன்று மட்டும் இல்லாட்டி நிறைய ஆண்களுக்கெல்லாம் இனிமா கொடுக்குற நிலைமை வந்துடும். கரெக்டா? சீரியல்னு ஒன்று மட்டும் இல்லாட்டி நிறைய பெண்கள்லாம் சீரியஸா போயிருவாங்க.
ம் அவங்க அது இல்லாமல் இயங்க முடியாது சார்.
ம்
அன்றைக்கெல்லாம் எண்பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு அம்மா டீ வாங்கிட்டு வந்து குபீர்னு அண்டாக்குள்ளே முக்குது.
ம் ஏன் சார்?
பதறிட்டேன் வீட்டுக்கு. என்னடி சும்மா இருங்க, கலர் டிவி சாயம் போதான்னு பார்க்குறேன்.
நான் இந்த இடத்துல ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ஆ
இளைய தளபதி விஜய் ரசிகர்கள் இருந்தா ஒரு கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம். தல அஜித் ரசிகர்கள் இருந்தா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ரசிகர்கள் இருந்தா ஒரு கைத்தட்டல் கொடுங்க. செவாலியர் சிவாஜி கணேசன் ரசிகர்கள் இருந்தா ஒரு கைத்தட்டல் கொடுங்க.
ஏ
மதுரை முத்து சாரோட ரசிகர்கள் இருந்தா ஒரு கைத்தட்டல் கொடுங்க.
ஐயோ படபடன்னு வருது எனக்கு.
இந்த அன்னபாரதியோட ரசிகர்கள் இருந்தா ஒரு கைத்தட்டல் கொடுங்க.
அது ஒன்றும் இல்லை, இந்த கொரோனா டயத்தில் அந்த பிள்ளை வந்து மேஜிக் நடத்திக்கிட்டு இருந்துச்சு. ஒரு ஒரு போட்டாங்க காமிச்சு கை தட்டுங்க, எல்லாரும் கை தட்டுங்க. அதனுடைய கண்டினியூட்டி இப்போ.
இல்லைங்க, இளைய தளபதி விஜய் ஒரு மாஸ் டைலாக் கொஞ்ச நாள் முன்னாடி சொன்னார். உசுப்பேத்துறவங்கிட்ட உம்முனும் கடுப்பேத்துறவங்கிட்ட கம்முன்னு இருந்து பாருங்க, வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். கரெக்டா தப்பா? துணிவா வாரிசா, துணிவா வாரிசா. என்னுடைய இளைஞர்கள் அப்படி போட்டல. இளமை காலத்துல முன்னேற துணிவு வேணும், வயசான காலத்துல நம்மளை பார்க்க வாரிசு வேணும்னு நினைக்கிறவர்கள் தான் இளைஞர்கள். Let me sing a kutti story, pay attention, listen to me. If you want, take it or else வேணா tension, leave it baby. Life is very short நண்பா, always be happy. Design designer, problems will come and go. கொஞ்சம் chill பண்ணுமா பி. சார், ஒரு காலத்துல வீட்டை கட்டினா வீட்டில் என்னெல்லாம் நம்ம என்னென்ன அறைகள் இருக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ம்
முதல் முதலாக கிச்சன் இருக்கும். அதுக்கப்புறம் என்னங்க, பூஜை அறை.
ஆ
பூஜை அறையை தாண்டி என்னங்க பெட்ரூம் இருக்கும். பெட்ரூமை தாண்டி என்னங்க இருக்கும்? இன்னைக்கு அதெல்லாம் தாண்டி ஹால் வச்சான். ஆனா ஹாலு கிச்சன் இதெல்லாம் தாண்டி சினிமா பார்க்கறதுக்காகவே ஒரு அறையை வைத்து கட்டுகிறார்கள் என்று சொன்னால் வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் ஒரு சினிமா பார்த்தா மனசு எவ்வளவு லேசாகுதுங்க.
ம்
சூரியவம்சம் படம் எத்தனை பேர் பார்த்தீங்க? கை தூக்குங்க பார்க்கலாம். சூரியவம்சம் படம் எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே, அவர்லாம் ரெண்டு தடவை பார்த்துருக்காரு போல, ரெண்டு கையை தூக்குறாரு.
அவங்க வம்சமே பார்த்துருக்கு.
எல்லாரும் பார்த்துருக்குறீங்க.
ம் ஆச்சா.
அந்த படத்தை பார்க்கும்போது உங்க மனசுக்குள்ள பட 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 படன்னு ஒரு பட்டாம்பூச்சி
ம் பட்டாம்பூச்சி இவ்வளோ சவுண்டு வராத, பட பட படன்னு அது புறாங்க.
தேவயானி வருங்க.
ஆ
அந்த தேவயானியை பார்த்து இங்க இருக்கக்கூடிய எத்தனை ஆண்கள் நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது, சிறகை விரித்து பறப்போம், நம் உறவை உலகை அழைப்போம், விளையாடலாம் நிலாவிலே, நிழல் மூடுமோ தண்ணீரிலே, வானை புரட்டி போடு, புது வாழ்வில் கீதம் பாடு. தேவயானி மாரி எனக்கு ஒரு பொண்டாட்டி வேணும்னு நினைச்சக்கூடிய ஆண்கள் இருந்தா கை தூங்க பார்க்கலாம்.
தேவையாணி வேணுமென்ட்டு ஒரு ஒரு மாதம் கழித்து இதெல்லாம் தேவையில்லாத ஆணி அப்படின்ட்டு அவனா நினைப்பான்.
ஆ, தேவயானி வந்ததுக்கு அப்புறம் மட்டும்தான் ஒரு ஆணோட லைஃப் மாறுதுன்னு நினைக்கிறீங்க. இல்லைங்க, அந்த படத்துக்குள்ள ஒரு சூட்சமம் வச்சான். அது மட்டுமா காரணம்? அதுல வீடு கொடுத்த, அவங்களுக்கு வீடு கொடுத்த மணிவண்ணன் சார் ஒரு காரணம், அவங்களுக்கு கடன் கொடுத்த யாரு சுந்தரராஜன் சார் ஒரு காரணம் அப்படின்ட்டு சொன்னா ஒரு சினிமாவுக்குள்ள எவ்வளவு நட்பையும் காதலையும் குடும்பத்தையும் எல்லாத்தையும் சொல்றோங்க. இதை விட வேற என்னங்க வேணும்?
உலகம் ஒரு நாடக மேடை, அதில் நாமெல்லாம் நடிகர்கள் தான் அப்படின்னு. படார்னு ஒரு பையன் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு ஜோடியா தமன்னாவை போடுங்கக்கா அப்படிங்கிறான். பாலிசி ஒன்று இருக்கு, ஜீவன் தாரா சேர்றீங்களா அப்படின்னு. நயன் தாரானா ஓகே மேடம் அப்படிங்கிறான். டேய், நீ டாக்டர் ஆகி ஊசி போட போறியா இல்லை வக்கீல் ஆகி கேஸ் போட போறியா அப்படின்னா யூடியூபர் ஆகி நான் கொளுத்தி போட போறேங்க அப்படிங்கிறான். சார் நான் ஒன்று கேட்குறேன் சார், அது கேட்ட உடனே உங்க மனசுல என்ன தோணுது, எந்த படம் ஞாபகத்துக்கு வருதுன்னு மட்டும் நீங்க சொல்லுங்க.
கேளுங்க. இல்லை உண்மையிலே
விலங்குகள்லாம் கேட்பேன், அதை பார்த்தோன்னா உங்களுக்கு யார் ஞாபகத்துக்கு வருது சினிமால நீங்க டக்கு டக்குன்னு சொல்லுங்க சார்.
சொல்லுங்க.
சிங்கம்
வண்டலூர் ஆள் பேர் சொல்லுங்க.
சினிமாவுலங்க, சிறுத்தை, நடுநிசி நாய்கள், ஆ
சூர்யா, கார்த்தி, நடுநீசி நாய்களா? இதை நான் எங்கோ தேடுவேன்.
சரி நாய் சேகர், அழகர் சாமியோட குதிரை, ஈ.
நாய்சேகர், வடிவேலு, அப்புக்குட்டி. ஏம்மா ஏய் நீ எல்லாம் என்னம்மா என்ன போகிற போக்கில் ஈ வண்டு எறும்பு.
சொல்லுங்க சார்.
அது ஒரு பிரதீப்பு.
பாத்தீங்களா?
ஆ
அப்போ எந்த பேரை சொன்னோம்னா டக்கு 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 டக்குன்னு அப்படி நடுவர் சொல்றாருன்னா என்ன அர்த்தம்?
ஆ
சினிமா நம்மளுடைய மனித வாழ்க்கையில பின்னி பிணைந்து இருக்கிறது சார்.
இந்தா ஒரு ஆடியன்ஸ் இழந்துட்டீல, இது உனக்கு தேவையா? இப்போ போய் இந்த நேரம் நல்லா போயிடுதுல. சூர்யா, சிறுத்தை, கந்தசாமியோட குதிரை, அழகசாமியோட கழுது என்ன வாங்கடி அப்படின்னு எந்திரிச்சு போயிடுச்சு அந்த அம்மா.
இப்ப இந்த பெண்கள்லாம் ஏன் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க?
ஆமாம், அப்புறம்
சிரிச்ச முகமா இருக்கிறாங்க சார் கம்பம் பெண்கள்லாம்
ஆ அப்போ ஆம்பளை என்ன சீரல் சம்பவமாக உட்காந்துருக்காங்க.
சார்.
ம்
அவங்கெல்லாம் பெண்கள், நாங்கெல்லாம் சானியா மிர்சா
எதுக்கு சாணியம் வச்சிங்க சுற்றி வர வேண்டியானே?
சார். நாங்க பெண்கள், நாங்கெல்லாம் நகைச்சுவை நயன் தாரா.
ஆ அதை பார்த்தா உங்கள் வீட்டுக்காரர் பயந்தாரா?
நாங்க உங்க வீட்டுக்குள்ள அப்படி வலது கால் எடுத்து வச்சு சுச்சுக்குன்னு வரும்போது எப்படி வர்றோம்?
ம்
கீர்த்தி சுரேஷ் மாதிரி வர்றோங்க.
வரீங்கல்ல.
ம்
அது அப்புறம் எப்படி அஞ்சு மாதம் ஆர்த்தி கணேசா போயிடுறீங்க?
படத்தில் நடிக்கிறவங்க மட்டும்தான் நடிகர்கள் இல்லை, வீட்டில் இருக்கக்கூடிய அத்துணை பெண்களும் நடிகைகள் தான் என்று சொன்னால் நீங்க உண்மையில சொல்லணுங்க. ஏன் தெரியுமா? புருஷன் கோபமா இருந்தா சோகமா இருக்க வேண்டியிருக்கு, ரைட்டாக்கா? புருஷன் சிரிச்சிட்டு இருந்தா நம்மளும் ஈ சிரிச்சிட்டு இருக்க வேண்டியிருக்கு. ஏங்க சிரிக்க வேண்டியிருக்கு, முறைக்க வேண்டியிருக்கு, அழ வேண்டியிருக்கு, கதற வேண்டியிருக்கு, கத்த வேண்டியிருக்குது. வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களும் குடும்ப நலனுக்காக தன்னுடைய முகத்தில் நவரசத்தை காட்டிக் கொண்டிருக்கிறோங்க.
இவ்வளவும் செஞ்சுட்டு ஒரு மிளகு ரசம் வைக்க தெரியாமல் திருவிப்பீங்க. அதே போல் இப்போ நீங்கள் தான் பெரிய நடிகர்கள்.
ஆமா சார்.
ஏற்கனவே கேட்ட ஜோக்கா இருந்தாலும் எங்களுக்காக மன சங்கடப்படும்னு நீங்கள் புதுசு மாதிரி சிரிக்கிறீங்க பார்த்தீங்களா? நீங்கள் தான் மிகச்சிறந்த நடிகர்.
சாப்பிடும்போது டிவி பார்க்காதீங்க, சாப்பாடோட டேஸ்டே தெரியாதுன்னு நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கோம், கேட்குறீங்களா? ஏன் சார் கேட்க மாட்டேங்கிறீங்க?
ஏம்மா அவன் நல்லா இருந்தால் எதுக்குமா டிவியை பார்க்க போகிறேன்? அதை மறக்கத்தானே அங்கே பார்க்குறேன். சார் ஒரே விஷயம், இட்லியை வச்சு வைக்கிற போது சுவை இட்லியில் கிடையாது சார்.
ஆ ம்
சுவை வந்து இட்லி கிடையாது, கூட ஊற்றுற சாம்பார்லேயும் அந்த இது இருக்குது. அது மாதிரி சட்னி இல்லையா? இந்த உலகத்தில் எனக்கு தெரிஞ்சு கிட்னியில் செத்தவனோட வீட்டுக்காரம்மா வைக்கிற சட்னியில் செத்தவன் தான் சாதிக்கும்.
சார், எங்க வீட்லயுமே டிவி பார்க்கும்போது சண்டை வரும்.
ம்
எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் பயங்கர சண்டைக்கா. அன்னைக்கு ஒரு நாள் எதுக்குன்னு கேளுங்க, டிவி ரிமோட்டுக்காக சண்டை. அவர் நியூஸ் தான் பார்ப்பேங்கிறார், நான் வந்து சீரியல் தான் பார்ப்பேங்கிறேன். நியூஸ் பார்க்குறேன், சீரியல் பார்க்குறேன், நியூஸ் பார்க்குறேன், சீரியல் பார்க்குறேன். இப்போ ரிமோட்டை கொடுக்க முடியுமா இல்லையாடி அப்படின்னார். நான் கொடுக்க முடியாது அப்படின்னு. சரி பார்த்துக்கிறேன்னார். என்ன பார்த்துக்கிறேன்? நீ எந்த சேனலை பார்க்குறியோ அதே நானும் பார்த்துக்கிட்டுருமா. இந்த சினிமா சின்னத்திரை இல்லாட்டி நீங்க என்ன நடக்கும் யோசிச்சு பாருங்க சார். உண்மையில இன்னைக்கு எல்லா விஷயங்களையும் தாண்டி இன்னைக்கு எத்தனை எத்தனை கவிஞர்களை சினிமா கொடுத்துருக்கு. ஒன்னே ஒன்று சொல்றேங்க, இசைஞானி இளையராஜா அவர்களுடைய பாடல்கள் மட்டும் இல்லாட்டி இன்னைக்கு மனிதர்கள் நிறைய பேர் பைத்தியம் பிடிச்சி போயிரும் அப்படின்னு சொன்னா உண்மையா இல்லையாங்க?
ஆ
இசைஞானி இளையராஜா அவர்கள் சொன்னாருங்க ஒரு பேட்டியில, அவருக்கெல்லாம் அடுத்த வேளை சாப்பாடு காசு இல்லை, வறுமை, பண பற்றாக்குறை, ஒரு தீபாவளிக்கு வீட்டில் வெடி வாங்குறதுக்கு கூட காசு இல்லையா. அந்த மனுஷன் என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? அவங்க வீட்டுக்கு மேலே தகரத்தால போட்டிருப்பாங்களாங்க. அந்த தகரத்துக்கு மேலே ஒவ்வொரு கற்களையும் தூக்கி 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 வீசுவாராம். அந்த கற்களை வீசும் பொழுது டப்பு டப்பு டப்புன்னு சத்தம் கேட்குமா. அதை பார்த்து பக்கத்தில் இருக்கிறவங்க அவங்க வீட்லையும் வெடி போடுறாங்களே நினைச்சுக்கிடுவாங்களாம். வறுமையில் கூட மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைச்சு பாடல்களை கொடுத்தாங்களே, அதுதாங்க சினிமா. கவிஞர் வாலி அவர்களுடைய ஒரு பாடல், அம்மா வென்றழைக்காத உயிரில்லையே, அந்த பாடலை திருச்சி கோவில்ல கல்வெட்டுல எழுதியிருக்கு அப்படின்ட்டு சொன்னா இதை விட வேற என்னங்க பெருமை வேணும்? ஒரு பாடல் வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் உள்ளம் என்றும் எப்போதும் உடைந்து போக கூடாது, என்ன இந்த வாழ்க்கை என்று எண்ணம் தோன்றக்கூடாது, எந்த மனிதர் நெஞ்சுக்குள் காயம் இல்லை சொல்லுங்கள், காலப்போக்கில் காயம் எல்லாம் மறைந்து போகும் மாயங்கள், மனிதா உன் மனதை கீறி விதை போடு மரமாகும், அவமானம் படுதோல்வி எல்லாமும் உரமாகும், தோல்வி இன்றி வரலாறா துக்கம் என்ன என் தோளா, ஒரு முடிவிருந்தால் அதில் தெளிவிருந்தால் அந்த வானம் வசமாகும் என்று சொன்னாரே. கவிஞர் பா விஜய் எழுதின பாடல் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்துல பாட புத்தகத்துல சேர்த்திருக்காங்க அப்படின்னு சொன்னா இதை விட எங்க பழுது நிற்கிறது? எங்க இன்னைக்கு ஆண்கள் இத்தனை பேர் இருக்கிறீங்க. உண்மையில நம்மளுடைய கம்பம் கிராமத்துல பார்க்கும்போது வேஷ்டி உடுத்திட்டு வரக்கூடிய அத்துணை ஆண்களுக்கு ஒரு பெரிய சல்யூட் நான் போடுறேங்க. அந்த வேட்டி கட்டிட்டு வர்றதுக்கு கூட நம்மளுடைய தல அஜித் படத்துல பாட்டு போட்டாங்களே, வேட்டி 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 கட்டு, வேட்டி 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 கட்டு.
அது என்ன நீங்கள் பண்ணால் கை தட்டுறாங்க, நான் இதே பாட்டை பாடினேன்.
ம் சரி,
வேட்டி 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 கட்டு, ஏய் அவனை பிடிச்சி மரத்தில் கட்டு.
நடிகவேல் எம் ஆர் ராதா அழகா சொல்லியிருப்பார், வித விதைச்சவன் தான் விலை சொல்லுவான்னு சினிமால சொன்னா எல்லாரும் கை தட்டுறாங்க, விதைச்சவன் தான் விலை சொல்லுவான்னு சினிமால சொன்னா எல்லாரும் கை தட்டுறாங்க, ஆனா அதுவே சட்டமாக்குனா எல்லாரும் போராட்டம் பண்றாங்க, இதுதான் மக்கள் அப்படின்ட்டு சொன்னார். நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் சினிமா சொல்லியிருக்குங்க, நிறைய பாடல்களை கொடுத்திருக்குது. வாழ்க்கை எப்படி வாழணும், நீங்க சொன்னீங்களே ரெண்டரை மணி நேரத்துல அவன் கெட்டவனா வாரான், கடைசி பத்து நிமிஷத்துல மட்டும் நல்லவனா வாரான். ஏன் வாழ்க்கை கற்றுக் கொடுப்பது இல்லையா பாடத்தை? நிறைய பேருங்க, நிறைய பிள்ளைங்க எட்டாம் கிளாஸ் வரைக்கும் நல்லாவே படிக்காது, ஆனா பத்தாம் கிளாஸ்ல திடீர்னு நல்லா படிச்சு நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமாங்க? கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் அழகா பாடு போட்டிருப்பார். அன்பு நடமாடும் கலை கூடமே, ஆசை மலை மேகமே, மே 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 மேன் முடியும். அதே போல பாடல் வரிகள் இப்ப சமீபத்துல பூ பூ பூன்னு முடிகிற மாதிரி யார் எழுதுறா தெரியுமா? கங்கை அமரன் எழுதினார். கெட்டவர்க்கு மனம் இரும்பு, நல்லவரை நீ விரும்பு, எல்லோர்க்கும் வருவதிந்த மூப்பு, ஏழைகளின் நல்லுழைப்பு என்ன இங்கு அவர் பிழைப்பு, வாழ்வு வரும் என்று எதிர்பார்ப்பு, வீணாக இழுக்கும் வம்பு வினையாகும் கை கலப்பு, விட்டு விடு சின்ன தம்பி ஏய்ப்பு, கையோடு எடு சிலம்பு கலந்தாட நிமிர்ந்தெழும்பு, கையில் வரும் சின்ன சின்ன வாய்ப்பு, விறுவிறுப்பு இருக்கு சுறுசுறுப்பு, அருவருப்பு ஒதுக்கு வரும் சிறப்பு, வனமெல்லாம் செண்பகப்பூ வானெல்லாம் குங்குமப்பூ. கங்கை அமரர்கள் எழுதி இசைஞானி இளையராஜா அவர்கள் மெட்டு செய்த பாடல் அப்படின்னு சொன்னா இந்த பாடல்கள். இப்படி எவ்வளவோ நல்ல பாடல்கள், எவ்வளவோ நல்ல வசனங்கள் இருக்கிறது. தயவு செய்து அதையெல்லாம் பாருங்கள், வாழ்க்கையை ரசியுங்கள். அமரன்கிற ஒரு படம் நான் சமீபத்தில் சினிமா தே இதில் தேட்டரில் போய் பார்த்து நான் கண்ணீர் விட்டு கதறி அழுதேன். கண்ணை காப்பது இமை என்றால் மண்ணை காப்பது நீ அல்லவா, அன்பே சிவம் என்றால் அன்பின் வடிவம் நீ அல்லவா, கல்லினுள் இருப்பது கடவுள் என்றால் என் கண்முன் தெரியும் கடவுள் நீ அல்லவான்னு ராணுவ வீரர்களை உச்சம் தொட்ட படம் அமரன் அப்படிங்கிற ஒரு படம்னா இப்படி எவ்வளவோ நல்ல படங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. நல்ல படங்களை ஆராதிப்போம், அதை வரவேற்போம், அதை ரசிப்போம் என்று சொல்லி என்றைக்குமே சினிமாவும் சின்னத்திரையும் வெறும் பொழுதுபோக்கிற்காக அல்ல, அதில் வரக்கூடிய நல்ல கருத்துக்களை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். அது பொழுதுபோக்கிற்காக மட்டுமல்ல, பழுது நீக்குகிறது என்பதை நல்ல தீர்ப்பை நீங்கள் வழங்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் ரசிக பெருமக்களே.